Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சத்தான கேரட் மில்க் ஷேக் செய்யலாம். அதுக்கு நான் ரெண்டு கேரட் எடுத்திருக்கேன். அது வந்து தோலை சீவிட்டு ரெண்டு சைடும் கட் பண்ணிவிட்டு இதை வந்து கேரட் துருவுற கட்டையில் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் அல்லது ஜூஸரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ரெண்டு பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கேன். அது கூடவே பொடிசாக கட் பண்ணிவிட்டு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் முந்திரி பருப்புக்கு பதில் பாதாம் கூட எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு பால் நான் ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு பால், திக்கான பால் காய்ச்சிட்டு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாலை கொஞ்சம் ஊற்றி நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பால் கொஞ்சம் ஊற்றி இப்போ அரைச்சாச்சு. நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ மீதம் இருக்கிற பாலையும் இது கூட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இதை வடிகட்ட மாட்டோம், அதனால் நல்லா நைஸாக அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மீதம் இருக்கிற பாலையும் சேர்த்து அரைச்சாச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கேரட் மில்க் ஷேக் இப்போது ரெடி ஆகிடுச்சு. இது கூட நம்ம இனிப்புக்கு சுகர்லாம் சேர்க்க தேவையில்லை. நம்ம பேரிச்சம்பழம் சேர்த்துருக்கிறதுனால அது இனிப்பாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கேரட் மில்க் ஷேக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.